இப்போ எதிர்நீச்சல் தொடர்ந்து சீரியல்ல ஆதிகுணேஸ்வரன் சக்தியையும் ஜனனியும் கொலை பண்ணுறதுக்கு பக்காவாக ஸ்கெட்ச் போடுறாருங்க. இன்னொரு பக்கம் ஆதிகுணசேகரன் ஜனனிக்கிட்ட வீடியோ ஆதாரம் கேட்குற மாதிரி அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு இப்போ தர்சனுக்கும் அன்புகரசிக்கும் திருமண நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அதே நேரத்தில் ஆதிகுணசேகரன் ராமசாமி மெய்யப்பனுக்கு கால் பண்ணி நான் சொல்கிற மாதிரி நீ ஜனக்கிட்ட சொல்லுன்னு சொல்கிறாரு. அப்போ சொல்லுங்க பாஸ் அப்படின்னு கேட்குறாரு ராமசாமி மெய்யப்பன். அப்போ ஆதிகுணசேகரன் ஜனனியை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உன் வீட்டில் இருக்க அக்காக்கள்லாம் எதுவும் பிரச்சனை பண்ணாமல் ஒழுங்காக இருக்க சொல்லு, அப்படி அவளுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணால் சக்தியை கொலை பண்ணிடும்னு சொல்லு அப்படின்ட்டு ஆதிகுணேசன் ராமசாமியை பற்றி சொல்கிறாரு. அவர் ஓகே நான் ஜனனிட்ட பேசிட்டு ஃபோன் வச்சிடுறாரு. அந்த நேரம் ஞானம் ஆதிகுணேசன்கிட்ட அப்போ ஒரு கேள்வி கேட்குறாரு. அண்ணே நீங்கள் எப்போவுமே நம்மளுடைய ரத்த பந்தத்தை எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லுவீங்களே, இப்போ சக்தியை கொலை பண்ண சொல்றீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு ஆதிகுணேஸ்வரன் நான் திரும்பவும் சொல்கிறேன்ப்பா, நம்மளுடைய ரத்த சொந்தத்தை நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. இதை கேட்டு ஞானத்துக்கும் கதிருக்கும் சந்தேகம் வருதுங்க. சக்தி நம்மளுடைய தம்பி இல்லையா, எதனால் அண்ணே சக்தியை கொலை பண்ண சொல்கிறாரு? அப்போ ஆதிகுணேஸ்வரனுக்கும் சக்திக்கும் என்ன சம்மந்தம்? சீரியலில் அடுத்து என்ன நடக்குதுன்னு உங்க முழுமையா இப்போ இந்த பார்க்கலாம். இப்போ சீரியலில் விசாலாட்சி வீட்டுக்கு வந்ததும் நந்தினி அறிவுக்கரசி செய்யும் எல்லா சதிவேலையும் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு விசாலாட்சியை அறிவுக்கரசிக்கு எதிராக மாறிடுறாங்க. அறிவுக்கரசியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. அப்போ தர்சினி அறிவுக்கரசி வந்து வெளியில் போன்னு தள்ளுறாங்க. அறிவுக்கரசி நேராக கிச்சனில் போயிட்டு அருவாமணி எடுத்து வந்து உங்கள் எல்லாரையும் நான் வெட்டிடுவேன்னு சொல்கிறாங்க. இன்னும் மூணு நாளையில் நான் ஜனனியை கொலை பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அதிர்ச்சியாயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராமசாமியே பண்ணு ஜனனிக்கு கால் பண்ணி வீட்டில் இருக்க உன்னுடைய அக்காக்கள்லாம் பிரச்சனை பண்ணாமல் இருக்க சொல்லுன்னு சொல்கிறாரு. அதுக்கு ஜனனி அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு. உடனே சக்தியை போட்டு ராமசாமியை பண்ணி அடிக்கிறாரு. இதை கேட்டுட்டு சரி நான் எங்கள் அக்காவெல்லாம் பிரச்சனை பண்ணாமல் இருக்க சொல்லுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ராமேஸ்வரத்துக்கு போன சக்திக்கு ஆபத்து வரும்போது ஒரு நபர் வந்து சக்தியை காப்பாற்றினாரு. அதே நேரத்தில் இப்போ சக்தி மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிக்கிட்டு சித்திரவதையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நபர் வந்து இப்போ ஏன் சக்தியை காப்பாற்றல அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்குங்க. சக்தி தான் ராணாவா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்குது. தேவிக்கு இரண்டு மகன்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மூத்த மகன் தான் ராணா, இரண்டாவது மகன் சக்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏண்டா ராணாவை சாமியார் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுருக்கலாம், அவர் அங்கேருந்து தப்பிச்சு போயிருக்கலாங்க. ஆதிகுணசேகரன் தேவியை கொலை பண்ண போகும்போது சக்தி கை குழந்தையா இருந்திருக்கலாம். ஆதிகுணசேகரன் தேவியை கொலை பண்ணிட்டு சக்தியை தூக்கிட்டு வந்து தன் கூட வச்சிருந்து தன்னுடைய தம்பியா வளர்த்துருக்கலாங்க. அப்படி பார்த்தோம்னா ராணாவும் சக்தியும் அண்ணன் தம்பி தாங்க. ஸோ சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.